ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மிளகுத்தூள் எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து முட்டை ஆம்லேட் போடுறோன்னா அதுக்கு மேலே யூஸ் பண்ணுறதுக்கு, இல்லைனா சிக்கன் கிரேவி ஏதாவது வைக்கிறோம், ஸ்பைஸியாக செய்யக்கூடியதுக்கெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 50 கிராம் மிளகு எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தக்க எடுத்துக்கோங்க. நான் ஒரு 50 கிராம் மிளகு எடுத்துருக்கிறேன். நல்ல மிளகாக பார்த்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு அகலமான கடாய், ஒரு ரொம்ப திக்காக அகலமாக இருக்கிற கடாயை எடுத்துக்கோங்க. அப்போ தான் மிளகு வந்து நல்லா வறுப்படும், இல்லைன்னா கருகிரும். கொஞ்சம் திக்கான கடாயாக பார்த்து எடுத்து அது சூடானதுக்கப்புறம் சூடானதும் அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மிளகை சேர்த்துக்கோங்க. நம்ம வறுக்கிற வரைக்குமே லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சாலும் கருகிரும். லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. வறுக்கும் போதே நல்லா மணமாக வரும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். இப்போ மிளகு நல்லா வறுப்பட்டுருச்சு. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மிளகு வந்து சூடாக இருக்கும்போது அரைக்காதீங்க. நல்லா கொஞ்சம் நார்மல் சூடானது, கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போது அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இது ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து சின்ன உங்கள்கிட்ட இருக்கிற சின்ன மிக்சி கப்பில் இதை போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்ல மைய அரைப்படும். இது கூட நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு உப்பு வேண்டான்னா சேர்க்காதீங்க. நம்ம முட்டை ஆம்லேட்டுக்கெலாம் போடும்போது உப்போடு இருக்கும்ல, அதனால நான் உப்பு லைட்டாக சேர்த்துட்டே அரைச்சிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மைய அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோந்தான், மிளகுத்தூள் ரெடி ஆயிடுச்சு.